அன்பார்ந்த தோழர்களே, நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து சூழ்ந்துள்ளது. அந்த ஆபத்திலிருந்து அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு நெருக்கடி. அதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களும் இணைந்து india என்கிற கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த கூட்டணியை உருவாக்கியதில் நமக்கும் பங்கு உண்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து இந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சிகள் செய்தோம் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பேசி முடிச்ச பிறகு போடு, பேசி முடிச்ச பிறகு போடு, பேசி முடிச்ச பிறகு போடுங்க, அவசரப்படாதீங்க, தயவு செய்து வாப்பா. இந்த கிராமத்தை சார்ந்த அன்பு தம்பி கலைவாணன் அவர்கள் அண்மையிலே காலமாகி இருக்கிறார். மறைந்த தம்பி தீவிர தொண்டர் மு கலைவாணன் அவர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம் அன்பு தம்பி கலைவாணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் இந்த தேர்தலில் சிதம்பரம் உட்பட நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். போன முறை சிதம்பரம் தொகுதியிலே நாம் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. வெறும் மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது ஓட்டு. ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு கூடுதலாக ஏடிஎம்கே பெற்றிருந்தால் நாம் தோல்வியை தழுவியிருப்போம். மிக மோசமான ஒரு தோல்வியை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கும். இந்திய நாடு முழுவதும் மே இருபத்தி மூணாம் தேதியே ரிசல்ட் சொல்லி முடித்து விட்டார்கள். ஆனால் சிதம்பரம் தொகுதியில் மட்டும் நள்ளிரவை தாண்டி பதினோரு மணி, பனிரெண்டு மணி, ஒரு மணி, ஒன்னரை மணி என்று இழுத்துக் கொண்டே போனது. நள்ளிரவு ரெண்டு மணிக்குத்தான் thirumavalavan வெற்றி மூவாயிரத்தி இருநூத்தி பதினாறு வாக்குகள் வித்தியாசத்தில் என்று தகவல் வெளியானது. இந்த முறை அப்படி நாம் நெருக்கடியான நிலைக்கு ஆளாகிவிடக் கூடாது. ஜனங்களை ஏமாற்றுவதற்கு ஓட்டுக்கு இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் என்று கொடுக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பணம் அப்படி அள்ளி கொடுத்து வாக்குகளை வாங்கப் போகிறார் என்றெல்லாம் வதந்திகள் பரவுகின்றன. அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. ஒருவேளை தம்பி சொல்வது போல் அவர்கள் பணம் கொடுத்தால் வாங்கி உங்கள் வீட்டு பானைக்குள்ளே போட்டு வையுங்கள்.
வீட்டு பானையிலே பணத்தை போட்டுக் கொண்டு ஓட்டு பானையிலே நமக்கு வாக்களியுங்கள். அதுதான் மிக முக்கியமானது. இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றால்தான் rahul gandhi யின் கரத்தை நாம் வலுப்படுத்த முடியும். rahul gandhi வலுவாக இருந்தால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாப்பதா வேண்டாமா? அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை அழிக்க நினைப்பவர்களை தோற்கடிக்க வேண்டாமா வேண்டுமா? இன்னைக்கு தாமரை சின்னத்தை எடுத்துட்டு வராங்க தெருவுக்குள்ள, பாரதிய ஜனதா கட்சி பேரை சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த சமுதாயத்திலேயே பிறந்த சில கருங்காலிகளை கூட வைத்துக் கொண்டு, பிழைப்புவாதிகளை கூட வைத்துக் கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைக்காக வாழுகிற நம்மை கேவலமாக விமர்சிக்கிற நிலையை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும். நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டுமானால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். இதையெல்லாம் புரிந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக கைகோர்த்து நிற்கிறது. பேசி முடிக்கிற வரை கொஞ்சம் அமைதியா தம்பி. இதையெல்லாம் புரிந்து இரு பேர் அப்புறம் வைக்கிறையா, பேசி முடிக்கிறையா இல்லையா? இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் திமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கைகளை இறுக பற்றி கொண்டு பயணிக்கிறது. அருமை தோழர்களே, நாம் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே வெற்றி பெற்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று தனி சின்னம் கிடைத்துவிடும், பானை சின்னம் கிடைத்துவிடும். நமக்கு பானை சின்னம் வேண்டுமா வேண்டாமா? பானை சின்னம் வேண்டுமா வேண்டாமா? நிரந்தர சின்னம் வேண்டுமா வேண்டாமா? அப்படி என்றால் நீங்கள் பானை சின்னத்திற்கு தவறாமல் வாக்களிக்க வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.